மேம்பாடு என்கின்ற வகையில் நாலு கோடியே முப்பத்தி ஏழு லட்சம் மதிப்பீட்டிலான திட்டங்கள் தற்பொழுது தொடங்கி வைக்கப்பட்டிருக்கிறது. இந்த மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையை பொறுத்தவரை நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சருடைய வழிகாட்டுதலோடு இந்த அரசு பொறுப்பேற்றதற்கு பிறகு இதுவரை நானூற்றி இருபது கோடி ரூபாய் செலவில் பல்வேறு மருத்துவத்துறைக்கான கட்டிடங்களும் உயர் மருத்துவ உபகரணங்களும் இந்த மருத்துவமனைக்கு வாங்கி தரப்பட்டிருக்கிறது. முன்னூற்றி பதிமூன்று கோடியே இருபத்தி ஐந்து லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் Japan International Cooperation Agency JICA நிதி உதவியுடன் ஆறு தளங்கள் கொண்ட புதிய டவர் பிளாக் ஒன்று கட்டப்பட்டு மாண்புமிகு முதல்வர் அவர்களால் திறந்து வைக்கப்பட்டது. ஏழு கோடியே தொண்ணூற்றி ஒன்பது லட்சம் மதிப்பீட்டில் இங்கே ஒரு புதிய கேத்தலாப் கருவி ஒன்று பயன்பாட்டுக்கு கொண்டு வரப்பட்டது. ரெண்டு கோடியே எண்பத்தி ஒன்பது லட்சம் மதிப்பீட்டில் நெஞ்சக மருத்துவ பிரிவு கட்டிடம் ஒன்று தொடங்கி வைக்கப்பட்டது. ஒரு கோடியே மூன்று லட்சம் மதிப்பீட்டில் கட்டண படுக்கை தொகுதிகள் பே வார்ட்ஸ் என்று சொல்லக்கூடிய வகையில் கட்டண படுக்கை தொகுதிகள் தொடங்கி வைக்கப்பட்டது. சீமாங் கட்டிடத்தில் பார்வையாளர்கள் அமரும் கூடம் ஒன்று அறுபத்தி ஐந்து லட்சம் ரூபாய் செலவில் கட்டி முடிக்கப்பட்டு திறந்து வைக்கப்பட்டது. அவசர ஊர்திகள் ஒரு இருபத்தி ஒரு லட்சத்து தொண்ணூத்தி ஐந்தாயிரம் மதிப்பீட்டில் பயன்பாட்டுக்கு கொண்டு வரப்பட்டது. சப்பாத்தி மிஷின் ரெண்டு ரெண்டு லட்சத்தி நாற்பத்தி ஏழாயிரம் மதிப்பீட்டில், நாற்பத்தி ஒரு கோடியே இருபத்தி ஐந்து லட்சம் மதிப்பீட்டில் கல்வியியல் கூடம், ஆசிரியர் மற்றும் ஆசிரியர் இல்லாதோருக்கான குடியிருப்பு கட்டிடங்கள் மாண்புமிகு முதல்வர் அவர்களால் நாற்பத்தி ஒரு கோடியே இருபத்தி ஐந்து லட்சம் மதிப்பீட்டில் கொண்டு வரப்பட்டது. அரசு மரு கூடுதல் முதுநிலை மருத்துவ படிப்புக்கான மாணவர் விடுதி ஒன்று பனிரெண்டு கோடியே இருபத்தி ஏழு லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில், கூடுதல் மாணவியர் விடுதி ஒன்பது கோடியே முப்பத்தி ஒன்பது லட்சம் மதிப்பீட்டில், மாணவியர் விடுதி ரெண்டு ஒன்பது கோடியே பனிரெண்டு லட்சம் மதிப்பீட்டில், மாணவர்கள் விடுதி எட்டு கோடியே அறுபது லட்சம் மதிப்பீட்டில், புதிய நூலக கட்டிடம் எட்டு கோடியே அறுபத்தி ரெண்டு லட்சம் மதிப்பீட்டில், கருத்தரங்கம் சீரமைக்கும் பணி ரெண்டு கோடியே நாற்பத்தி ஆறு லட்சம் மதிப்பீட்டில், விலங்குகள் கூடம் ஒரு கோடியே எழுபத்தி நாலு லட்சம் மதிப்பீட்டில், புதிய டெக்ஸா ஸ்கேன் கருவி ஐம்பது லட்சம் மதிப்பீட்டில் என்று இந்த அரசு பொறுப்பேற்றதற்கு பிறகு இதுவரை இந்த மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் நானூத்தி இருபது கோடி ரூபாய் மதிப்பீட்டிலான திட்டங்கள் பயன்பாட்டுக்கு வந்திருக்கிறது. அதனால்தான் இந்த அரசு பொறுப்பேற்றதற்கு பிறகு மருத்துவ பயனாளர்களின் எண்ணிக்கை என்பது பல மடங்கு உயர்ந்து கொண்டிருக்கிறது. இந்த அரசு பொறுப்பேற்பதற்கு முன்னால் இந்த மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் வந்து கொண்டிருந்த புறப்பயனாளர்களின் எண்ணிக்கை ஒரு மூணாயிரத்திலிருந்து நாலாயிரம் வரை இருந்தது. அது தற்போது ஆறாயிரத்தி ஐநூறிலிருந்து ஏழாயிரமாக உயர்ந்திருக்கிறது.
உள்நோய உள் பயனாளிகள் இங்கே தங்கியிருந்து பயன்பெறுபவர்கள் மூவாயிரத்திலிருந்து மூவாயிரத்தி ஐநூறு பேர் பயன்பெற்று வருகிறார்கள். இந்த மருத்துவமனையை பொறுத்தவரை நாலாயிரத்தி நானூற்றி இருபது படுக்கைகள் உட்கொண்ட ஒரு பிரம்மாண்டமான மருத்துவ கட்டிடமாக இருந்து கொண்டிருக்கின்றது. அதனால் இதனுடைய மருத்துவ கட்டமைப்பை தொடர்ந்து மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சருடைய வழிகாட்டுதலோடு மேம்படுத்திக் கொண்டே இருக்கிறோம். இப்போது திறந்து வைக்கப்பட்ட இந்த நானூற்றி இருபது கோடி ரூபாய் மதிப்பீட்டிலான திட்டங்களை தொடர்ந்து இன்றைக்கு நாலு கோடியே முப்பத்தி ஏழு லட்சம் மதிப்பீட்டிலான திட்டங்கள், இதையும் தொடர்ந்து இதே மருத்துவமனையில் நாற்பத்தி மூன்று கோடியே எழுபது லட்சம் மதிப்பீட்டில் புதிதாக ஒரு ஐந்து மருத்துவ கட்டிடங்கள் உட்கட்டமைப்புகள் மேம்படுத்தும் பணியும் நடைபெற்று வருகிறது. நாற்பது கோடி செலவில் தரைதளம் மற்றும் ஐந்து தளங்களுடன் குழந்தைகள் நலம் மற்றும் ஆராய்ச்சி மைய கட்டிடம் ஒன்று கட்டும் பணி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. கடந்த முறை நாங்கள் வந்தபோது அந்த கட்டிடத்தை ஆய்வு செய்திருக்கிறோம். இதே மருத்துவமனையில் ஒரு பன்னோக்கு பல் மருத்துவ நிலையம் ஒன்று ஒரு கோடியே மூன்று லட்சம் ரூபாய் செலவில் கட்டும் பணி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. மாணவர்கள் விடுதியில் கழிப்பறை, சமையலறை மற்றும் கூரைகளை மேம்படுத்தும் பணிக்கு ஒரு கோடி திட்டமிடப்பட்டு பணிகள் நடைபெற்று வருகிறது. அதேபோல் இந்த நெஞ்சக பிரிவிலும் மின்தூக்கிகள் லிப்ட் வசதிக்கு ஒரு அறுபத்தி ஏழு லட்சம் ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டு அந்த பணிகளும் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. எனவே இப்பொழுது நடைபெறுகிற பணிகளை பொறுத்தவரை ஒரு நாற்பத்தி மூன்று கோடியே எழுபது லட்சம் மதிப்பீட்டிலான பணிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இதையும் தொடர்ந்து இன்னமும் நடைபெற வேண்டிய பணிகள் என்கின்ற வகையில் திட்டமிடப்பட்டிருப்பது முப்பத்தி எட்டு கோடி ரூபாய் செலவில் ஒரு நூறு படுக்கைகள் கொண்ட தீவிர சிகிச்சை பிரிவு கட்டிடம், ரெண்டு கோடி செலவில் விடுதி கட்டிடத்தை மேம்படுத்துவது என்று பல பணிகள் இன்னமும் திட்டமிடப்பட்டிருக்கிறது. இப்படி நூற்றுக்கணக்கான கோடி ரூபாய் செலவில் இந்த மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை, ராஜாஜி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை இன்றைக்கு மிகப்பெரிய அளவில் பயனை தந்து கொண்டிருக்கிறது. இந்த வகையில் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர்கள் இந்த மருத்துவத்துறையில் பல்வேறு புதிய திட்டங்களை, சிறப்பு திட்டங்களை தொடர்ந்து செயல்படுத்தி வருகிறார்கள். மக்களை தேடி மருத்துவம், இன்னுயிர் காப்போம் நம்மை காக்கும் நாற்பத்தி எட்டு, இதயம் காப்போம், பாதம் பாதுகாப்போம், நடப்போம் நலம் பெறுவோம், சிறுநீரகம் பாதுகாக்கும் சீர்மிகு திட்டம், மக்களை தேடி மருத்துவ ஆய்வக திட்டம், தொழிலாளர்களை தேடி மருத்துவ திட்டம், செயற்கை கருத்தரித்தல் மையங்கள் என்று பல திட்டங்கள், சிறப்பு திட்டங்கள் இந்த துறையின் சார்பில் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. அந்த வகையில் ஒரு மிகப்பெரிய மக்களிடையே வரவேற்பை பெற்ற இன்னும் ஒரு சீரிய சிறப்பு மிக்க திட்டம் நலம் காக்கும் ஸ்டாலின். இந்த நலம் காக்கும் ஸ்டாலின் என்கின்ற திட்டம் கடந்த ஆகஸ்ட் திங்கள் இரண்டாம் தேதி மாண்புமிகு முதல்வர் அவர்களால் Chennai யில் தொடங்கி வைக்கப்பட்டது. இந்த திட்டத்தை பொறுத்தவரை Tamil Nadu முழுவதிலும் ஒவ்வொரு ஒன்றியத்திற்கும் மூன்று என்கின்ற வகைகளிலும், பெருநகர Chennai மாநகராட்சியில் பதினைந்து என்கின்ற வகையிலும், பத்து லட்சத்திற்கும் மேற்பட்ட மக்கள் தொகை கொண்ட மாநகராட்சிகளில் நான்கு என்கின்ற வகைகளில் ஐந்து மாநகராட்சிகளிலும், பத்து லட்சத்திற்கும் குறைவான மக்கள் தொகை கொண்ட பத்தொன்பது மாநகராட்சிகளில் தலா மூன்று என்கின்ற வகைகளிலும் ஆயிரத்தி இருநூத்தி ஐம்பத்தி ஆறு நலம் காக்கும் ஸ்டாலின் முகாம்கள் நடத்தப்பட தொடங்கி இருக்கிறது. தொடங்கப்பட்ட நாள் முதல் இதுவரை மருத்துவ முகாம் என்றால் ஏதோ சளிக்கும் காய்ச்சலுக்குமாக மருந்து தந்தது என்கின்ற நிலை மாறி ஒவ்வொருவருக்கும் முழு உடற் பரிசோதனை என்கின்ற அளவிலான திட்டமாகவே அந்த திட்டம் பயன்பாட்டில் இருந்து வருகிறது. தனியார் மருத்துவமனைகளுக்கு சென்றால் இருபதாயிரம் பதினைந்தாயிரம் செலவு செய்கிற வகையிலான திட்டங்கள் அரசு மருத்துவமனைகளிலே ஒரு நாலாயிரம் வரையில் செலவாகும் அந்த திட்டம் இன்றைக்கு விலையில்லாத வகையில் மக்களுக்கு மிகப்பெரிய அளவிலான பயனை தந்து கொண்டிருக்கின்றது. அந்த வகையில் ஒவ்வொரு வாரமும் வியாழன் மற்றும் சனிக்கிழமைகளில் இந்த முகாம்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இந்த திட்டம் தொடங்கி இருபத்தி மூன்று வாரத்தில் முப்பத்தி நாலாவது முறையாக இன்றைக்கு முப்பது மாவட்டங்களில் நாற்பத்தி நான்கு இடங்களில் இந்த முகாம்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. மதுரையை பொறுத்தவரை சோழவந்தானில் இன்றைக்கு இந்த முகாம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. ஆக இந்த திட்டம் தொடங்கப்பட்டதற்கு பிறகு இதுவரை நடைபெற்று முடிந்திருக்கிற, நேற்று வரை நடைபெற்று முடிந்திருக்கிற முகாம்களின் எண்ணிக்கை தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலு. ஆயிரத்தி இருநூத்தி ஐம்பத்தி ஆறு முகாம்களில் தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலு முகாம்கள் நடைபெற்று முடிந்திருக்கிறது. இன்றைக்கும் நாற்பது முகாம்கள் Tamil Nadu முழுவதிலும் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. கடந்த வாரம் வரை இந்த முகாம்களில் பயன்பெற்றிருப்பவருடைய எண்ணிக்கை பதினாலு லட்சத்தி இருபத்தி ஓராயிரத்தி அறுநூத்தி இருபத்தி ஏழு பேர் பயன்பெற்றிருக்கிறார்கள். இதில் இந்த முகாமில் ஒரு சிறப்பு அம்சம் முழு உடற் பரிசோதனை என்பதையும் கடந்து முதலமைச்சரின் காப்பீட்டு திட்டம், இந்த காப்பீட்டு திட்டத்திற்கான அட்டைகளை இந்த முகாம்களுக்கு வருபவர்களுக்கு அங்கேயே விரிவான வகைகளில் அதை ஆராய்ந்து வழங்கப்பட்டு வருகிறது. அந்த வகைகளில் இந்த இருபத்தி மூன்று வாரங்களில் வழங்கப்பட்டிருக்கிற புதிய முதலமைச்சர் காப்பீட்டு திட்டத்திற்கான அட்டைகளின் எண்ணிக்கை நாற்பத்தி ஓராயிரத்தி முப்பத்தி ஆறு முன்னூத்தி ஆறு. அதேபோல் இன்னொரு சிறப்பு, மாற்றுத்திறனாளிகளுக்கு என்று சான்றிதழ் வாங்க வேண்டும் என்று சொன்னால் மாவட்ட ஆட்சி நிர்வாகம், வருவாய்த்துறை அலுவலர்கள், மருத்துவர்கள் என்று பல்வேறு இடங்களில் அவர்கள் அலைந்து திரிந்து அந்த சான்றிதழ்களை பெற வேண்டும் என்பது விதி. ஆனால் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சருடைய வழிகாட்டுதலோடு இந்த முகாம்களிலேயே மாற்றுத்திறனாளிகளுக்கு ஒரே இடத்தில் அனைத்து ஆய்வுகளும் முடிந்து அவர்களுக்கு அந்த சான்றிதழ்கள் வழங்கப்பட்டு வருகிறது. அந்த வகையில் நலம் காக்கும் ஸ்டாலின் முகாம்களில் மட்டுமே இன்றைக்கு மாற்றுத்திறனாளிகள் எத்தனை பேருக்கு சான்றிதழ் வழங்கப்பட்டிருக்கிறது என்றால் ஐம்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டு மாற்றுத்திறனாளர் பெருமக்களுக்கு இந்த சான்றிதழ்கள் வழங்கப்பட்டிருக்கிறது. முப்பத்தி எட்டு மாவட்டங்களிலும் இந்த நலம் காக்கும் ஸ்டாலின் என்கின்ற மகத்தான திட்டம் இன்றைக்கு திட்டமிட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இதில் இந்த வா கடந்த வாரம் வரை ஒரு ஆறு மாவட்டங்களில் இந்த முகாம்கள் நிறைவு பெற்றிருக்கிறது. நீலகிரி, மயிலாடுதுறை, பெரம்பலூர், காஞ்சிபுரம், திருப்பத்தூர் மற்றும் நாகப்பட்டினம் ஆகிய ஆறு மாவட்டங்களில் இந்த முகாம்கள் நிறைவு பெற்றிருக்கிறது. இந்த முகாம்களை பொறுத்தவரை பொதுமக்களுக்கு மிகப்பெரிய அளவிலான சேவைகள் என்கின்ற வகையில் பொது மருத்துவம், குழந்தைகள் நல மருத்துவம், இருதய மருத்துவம், எலும்பியல் மருத்துவம், நரம்பியல் மருத்துவம், தோல் மருத்துவம், மகப்பேறியல் மற்றும் மகளிர் மருத்துவம், கண் மருத்துவம், காது மூக்கு தொண்டை மருத்துவம், இயன்முறை மருத்துவம், பல் மருத்துவம், மனநல மருத்துவம், நுரையீரல் மருத்துவம், நீரிழிவு மருத்துவம், கதிரியக்கவியல் மருத்துவம், பொது அறுவை சிகிச்சை, சித்தா மற்றும் இந்திய மருத்துவம் என்று இன்றைக்கு இந்த பதினேழு வகையான மருத்துவங்கள், மருத்துவ முறைகள், பரிசோதனைகள் நலங்காக்கும் ஸ்டாலின் திட்டத்தில் இன்றைக்கு பயன்பட்டு வருகிறது. இதில் இன்னொரு கூடுதல் சிறப்பம்சம், மாட் அமைப்பு சாரா தொழிலாளர்கள் கண்டுகொள்ளப்படாத ஒரு அமைப்பாகவே இருந்தது. இந்த அமைப்பு சாரா தொழிலாளர்களையும் இதில் இணைத்து அவர்களுக்கும் இந்த முழு உடற் பரிசோதனை என்பது இந்த திட்டத்தின் பிரதான நோக்கமாக இருந்து வருகிறது. இந்த மதுரையை பொறுத்தவரை Tamil Nadu முழுவதிலும் ஆயிரத்தி இருநூத்தி ஐம்பத்தி ஆறு முகாம்கள் என்று திட்டமிட்டிருந்தாலும் மதுரையை பொறுத்தவரை திட்டமிட்ட முகாம்களின் எண்ணிக்கை நாற்பத்தி மூணு. இதுவரை நிறைவு பெற்றிருக்கிற முகாம்கள் இருபத்தி நாலு. இன்று சோழவந்தானில் இருபத்தி ஐந்தாவது முகாமாக சோழவந்தானில் முகாம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. மதுரையில் மட்டுமே முப்பத்தி மூணாயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தி எட்டு பொதுமக்கள் இந்த முகாம்களின் வாயிலாக பயன்பெற்றிருக்கிறார்கள். அதான் உங்களுக்கு ஏற்கனவே இங்க மதுரைக்கு வர்றப்பெல்லாம் அதை சொல்லியிருக்கிறோம். மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் வழிகாட்டுதலோடு இந்த அரசு பொறுப்பேற்றதற்கு பிறகு எய்ம்ஸ் தொடர்ந்து கட்டப்பட வேண்டும் என்கின்ற கோரிக்கையை தொடர்ந்து வலியுறுத்தி ஒன்றிய அரசாங்கத்திடம், குறிப்பாக மாண்புமிகு பிரதமர், மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் போன்றவர்களிடத்தில் நானும் துறையின் செயலாளரும் ஒரு பதினைந்து முறைக்கு மேல் முறையிட்டு கடைசியாக ஒன்றிய அரசின் ஒரு அதிகாரியை அழைத்து நாங்களே ஜப்பானுக்கு சென்று ஜைகா நிறுவனத்தின் துணை தலைவர் அவர்களோடு கலந்தாலோசித்து நானும் நம்முடைய துறையின் செயலாளரும் ஜப்பானில் இருக்கிற டோக்கியோவில் ஜைகா அமைப்பின் தலைமை அலுவலகம், ஜைகா தான் இதற்கு நிதி ஆதாரம். எனவே அவர்களை நாங்கள் சந்தித்து ஒன்றிய அரசின் அதிகாரியையும் அழைத்து சென்று சந்தித்து அது கட்டப்பட வேண்டிய அவசியத்தை வலியுறுத்தினோம். அந்த வகையில் அவர்கள் அப்பொழுதே ஒரு ஷெட்யூல் பிக்ஸ் பண்ணி கட்டுவதற்கு திட்டமிட்டு இப்பொழுது கட்டப்பட்டுக் கொண்டிருக்கிறது.
ஜல்லிக்கட்டு ஜல்லிக்கட்டு போட்டியில வந்து காயப்படுறவங்க வந்து இங்க வர்ற வரைக்கும் தாமதமாகுது. அதை வந்து மருத்துவ
இல்லை, இப்ப அங்க ஜல்லிக்கட்டுலயே அங்க உடனடியாக எல்லா இடத்துலயும் மெடிக்கல் கேம்ப் போட்டுறோம்.
அங்கேயே தானே உடனே பார்க்குறாங்க, எப்படி அங்கேயே தானே
நானும் கடந்த ஆண்டு ஒரு ரெண்டு ஜல்லிக்கட்டு முகாம் போய் பார்த்தேன்.
சார், நிறையா தானே வாங்க.
அங்க மெடிக்கல் கேம்ப் போட்டு தேவையான வசதிகளை அங்கேயே பண்றாங்க. பெரிய ஹெவி இன்ஜுரி, ஹெட் இன்ஜுரி அந்த மாதிரி ரொம்ப முக்கியமானதுக்கு தான் இங்க வந்து இந்த சிடி ஸ்கேன் எடுக்கணும் இல்லை எம்ஆர்ஐ எடுக்கணும்னா இங்க வருவாங்க. மற்றபடி இந்த போன் ஃப்ராக்சர் அது இதுன்னா அங்கேயே கட்டு போட்டு அந்த உடனடியாக மருத்துவ வசதி அங்கேயே செய்யப்பட்டு கொண்டிருக்கிறது.
நடமாடும் சிகிச்சை வாகனங்களை நிப்பாட்டணும் அப்படின்ற ஒரு நடமாடும் சிகிச்சை மையம் வந்து.
என்னம்மா? இல்ல, இப்ப அது இல்ல, மருத்துவ மையமே போட்டிருக்கிறோமே, நடமாட சிகிச்சை வாகனம் இல்ல, மருத்துவ மையமே ஒவ்வொரு ஒவ்வொரு ஜல்லிக்கட்டு இதுலயுமே அங்க போடுறோம். அறுவை சிகிச்சை அங்க மேற்கொள்ள முடியாது இல்ல, அது பெரிய மருத்துவமனைக்கு வந்து அதுக்கான வசதி, ஒரு குளிர் சாதன வசதி செய்யப்பட்ட, ஃபியூமிகேஷன் செய்யப்பட்ட ஆபரேஷன் தியேட்டர் இதெல்லாம் இருந்து பண்ணாதான் சேஃப்டி. இல்லைன்னா இவங்களுக்கு பயனாளிக்கு பிரச்சனை வந்துடும்.
வருகிற பொங்கல் முதல்ல வந்து அந்த கல்லூரி மருத்துவக் கல்லூரி எய்ம்ஸ்ல செயல்படும் நிர்வாக இயக்குனர் பேட்டி.
இல்ல இல்ல பொங்கலுக்குள்ள எல்லாம் முடியாது.
பொங்கலுக்கு அடுத்து அந்த கல்லூரி வந்து செயல்படும்.
இல்ல இல்ல இப்ப பண்ணி நிற்கிறாங்க. எங்களுக்கு அவங்க சொன்னது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டுல சொன்னாங்களே சார், கம்ப்ளீட் ஆகுது இருபத்தி ஆறு இருபத்தி ஏழு சொல்லியிருக்கிறாங்க.
இருபத்தி ஏழுங்க சார்.
நன்றிங்க.
இன்னொன்று இருக்கு சார், எக்ஸ்ரே ஒன்று இருக்கு.
இன்னொரு எக்ஸ்ரே.
வாங்க வாங்க.
சார் கொஞ்சம் பின்னாடி வாங்க. அண்ணா, கொஞ்சம் பின்னாடி வாங்க.
ஆ வந்துருங்க.
கொஞ்சம் பின்னாடி வாங்க. கொஞ்சம்.
சிவானந்த் டிஸ்டர்ப் பண்ணாதீங்க, சிவானந்த் டிஸ்டர்ப் பண்ணாதீங்க.
அண்ணே, கொஞ்சம் பின்னாடி வாங்க. நம்ம
இது ஒன்று ஆறு, மொத்தம் ஆறு.
அட போறேன் சார், கூட போறீங்க.
சார் சார் கொஞ்சம் ஓரமாக.